அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை சட்டமன்ற உறுப்பினர்கள் பன்னீர்செல்வம், ராஜன் செல்லப்பா உள்ளிட்ட ஏழு பேர் இன்று சந்தித்தனர். நேற்று பெங்களூரு சிறையில் சசிகலாவை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய தினகரனை காலை முதலே அவரது ஆதரவாளர்கள் சந்தித்து வருகின்றனர். கலசப்பாக்கம் எம்எல்ஏ பன்னீர்செல்வம், செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் மோகன், மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் இன்று தினகரனை சந்தித்தனர். இதனையடுத்து தினகரனை சந்தித்த எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது. தமிழக அரசு யாருக்கும் அஞ்சி ஆட்சி நடத்த வேண்டிய தேவை இல்லை என அமைச்சர் சி வி சண்முகம் தெரிவித்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சி வி சண்முகம், ஓபிஎஸ் அணியினர் இப்போது வந்தாலும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். மறைந்த முதலமைச்சரின் திட்டங்களை செயல்படுத்தவும் இரட்டை இலையை மீட்கவும் தொடர்ந்து உழைக்கப் போவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த ஆட்சி அம்மாவின் வழிகாட்டலின்படி நடைபெறுகிற ஆட்சி. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி மிக சிறப்பாக இந்த நூறு நாள் ஆட்சியை மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றார். இதுவரை செயல்படாத திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். மிக சுறுசுறுப்பாக செ அனைத்து துறையிலும் இன்றைக்கு நல்ல முறையிலே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யாருக்கும் அஞ்சி பயப்பட்டு இந்த ஆட்சியை நடத்த வேண்டிய அவசியமும் கட்டாயமும் எங்களுக்கு இல்லை.